நான் பைகிரங்கமா சொல்றேன் சொல்லு அப்படி இருந்தா திமுகக்காரன் உடவான்ங்களா சொல்லுங்க பார்க்கலாம் திமுகவடி பிடிஎம் அப்படித்தான் சொல்லுவாங்க வேற வழியே கிடையாது இவரு ஜெயிலுக்கு க்கு போறது ஊறியாயிட்டது திமுக அவர் போறதுக்கு தயாராகிட்டாரு அதை அத மரைக்கறதுக்கா பேசுறாரு ஏன்னா அவருடைய வழக்கு ரேவில் வர இருக்கின்றன ரேவில் வர இருக்கின்றது அந்த வழக்கில் நிச்சயமாக அவருக்கு தண்டனை கிடைப்பது உறுதி ஏன்னா அவர் குடும்பத்தின் மேலேயே நிறைய சொத்து வாங்கி வச்சிருக்காரு நான் முதலமைச்சர் அந்த எனக்கு எல்லாமே தெரியும் ஏன்னா அவர் முந்திக் கொள்கிறார் அவ்வளோதான் என் மீது ஏதாவது பழியை சுமத்தி அவர் தப்பிக்க பார்க்குறாரு அது தப்பிக்கவே முடியாது என் மீது ஏற்கனவே ஆர்எஸ் பாரதி வழக்கு தொடர்ந்தார்ல என்னாச்சு என்னாச்சு நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றம் சொல்லி இந்த வழக்கு விசாரிக்க சொன்னாங்க உயர்நீதிமன்றத்தில் வந்து நான் வழக்கு வாபஸ் வாங்கன்னு சொன்னார் வழக்கு நடத்துன்னு நான் சொன்னேன் வழக்கு நான் நடத்துவேன் சொன்னேன் அப்போ நீதியரசர் சொன்னார் ஏ வழக்கு போட்டவரே வழக்கு வாபஸ் பெரு சொன்னேன் ஏன் நீங்கள் மாட்டேங்கிறேன் இல்லை நான் நடத்துகிறேன் நான் நிரப்பரதையும் நிரூபிக்கிறேன் நிரூபித்து காட்டினேன் உச்ச நீதிமன்றம் வரை போய் நிரூபித்து காட்டினேன் இவர்கள் ஒருத்தராக சொன்ன சொல்லுங்க பார்க்கலாம் கிடையாது நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு அமைச்சருக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை அதிகரிக்கப்பட்டு விட்டது இன்னும் பல அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழக முன்வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள் சட்டமன்றத்தில் முன்வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள் பல பேருக்கு காத்து கொண்டிருக்கின்றது அதோட பிடி ஓபிஎஸ் ஓபிஎஸ் சொல்கிறார் அம்மாவுக்கு ரெண்டு கோடி கடன் கொடுத்தார் என்னையா அநியாயம் வைக்கக்கேடான விஷயம் இல்லை இவர் தான் விஸ்வாசி அம்மாவுக்கு மிகப்பெரிய விஸ்வாசிங்கிறார் நல்லா நல்லா சிந்திச்சு பாருங்க எவ்வளோ மோசமான வார்த்தை ஒன்று எங்கேருந்து எங்க கொண்டாந்து அமர வச்சாங்க நாங்கள்லாம் ஆரம்பத்துலேருந்து இருக்கிறோம் இவரெல்லாம் இடையில் வந்தவர் யார் ஓபிஸ்லாம் இடையில் வந்தவருங்க நான் எண்பத்தொன்பதுல எம்எல்ஏ தொண்ணூற்றி ஒன்று எம்எல்ஏ தொண்ணூற்றி ஒன்றில் எம்எல்ஏ தொண்ணூத்தெட்டில் எம்பி ரெண்டாயிரத்தி ஒன்று இவர் எம்எல்ஏவே ஆகிறாரு புரியுதுங்களா அது வரைக்கும் என் பதவி கிடையாது சேர்மனாக மட்டும்தான் இருந்தார் ஆக அதிகமாக போட்டிட்டது நான் தான்

இவர் தான் அம்மாவுக்கு விசுவாசமாக சிந்திச்சு பாருங்கள் நாங்களும் அப்படி இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேயே சேலம் மாவட்டத்தில் அப்பொழுது மாவட்ட செயலர் இருந்த கண்ணன் அவர்கள் மாவட்ட செயலாளர் இருந்தார் அப்பொழுது அம்மாவுக்காக பேரவை ஆரம்பித்தார் அப்போல்லாம் நாங்கள் பேரவை ஆரம்பித்தோம் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அம்மாவுக்கு விசுவாசமாக இருக்கிறோம் அதனால் தான் எனக்கு எண்பத்தொம்பதுல எனக்கு சீட்டு கொடுத்து என்னை வெற்றி பெற செஞ்சாங்க சேவல் சிறத்தில் நான் வெற்றி பெற்றேன்

சொல்லுவாங்க கிராமத்தில் எறும்பு ஏரா ஓட்டுன்னு சொல்லுவாங்க அப்படி கேட்குறவன் எந்த எறும்பு ஏறாப்பிள்ளம் ஓட்டுன்னு சொல்லுவாங்க அது மாதிரி இதெல்லாம் பத்திரிக்கை உடனும்படலாம் உங்களுக்கு தெரியாதா அது மட்டும் இல்லை பல வழக்குகள் அவர் இருக்கார் பல வழக்குகள் அவர் சந்திச்சிட்ருக்காரு அவர் விரைவில் பல வழக்குகள் இப்போ ஒரு வழக்கு இல்லை பல வழக்குகள் அவர் போகிறது நிச்சயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஓபிஸில் எவராலையும் அழிக்க முடியாது நாங்கள்லாம் இந்த இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலிருந்து இன்று வரை பரவலாமல் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம் சுமார் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்கு உழைத்து கொண்டிருக்கின்றோம் போல் இங்கே இருக்கின்றவர்கள் அத்தனை பேருமே கட்சிக்காக உழைக்கின்றவர்கள் கட்சியை நேசிக்கக்கூடியவர்கள் அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் என் கட்சி உடைக்க முடியலை இன்றைக்கு திமுகவோட எங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுக்கு எதிரியாக இருக்கின்ற பொன்மணச்சம்பல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தீய சக்தி திமுக என்று சொல்லிக் சொல்லிக்கொண்டிருந்தார் அந்த கட்சியோடு இவர் துரோகி ஓபிஎஸ்ஆள் கூட்டணி சேர்ந்து கொண்டு எங்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தி சொல்லி மக்களுக்கு ஏமாற்ற பார்க்கிறார் ஒருபோதும் நடக்காது உண்மைதான் இப்பொழுது வெல்லும் தர்மம் தான் வெல்லும் நீதிதான் போய் இதெல்லாம் நீதிமன்றத்தில் சொல்லியாச்சு நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் ஏற்கனவே நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது தேர்தல் ஆணையத்தில் சொல்லப்பட்டது அவர் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதை படிச்சு பாருங்க அதே போல இன்றைய தினம் விடியா திமுக அரசு கொரோனா காலத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது மெல்ல மெல்ல அந்த தொழில் இயல்பு நிலமைக்கு தெளிப்பிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த விடியா திமுக அரசு கடுமையான மின்கட்டணத்தை உயர்த்திவிட்டது இதனால் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது நான் ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன் சட்டமன்றத்திலையும் பேசினேன் ஆனால் இந்த விடியா திமுக அரசு கண்டுகொள்ளவே இல்லை இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறு தொழில் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான் அதில் பணிபுரிகின்ற தொழிலாளர்களும் அதிகம்தான் ஆகவே அவரெல்லாம் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் அதை இந்த அரசு வந்து அலட்சியப்படுத்துகிறது அதை கண்டித்து அதை கண்டித்து இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் செய்கின்ற நிறுவனத்தினர் தொழிலாளர்கள் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இனியாவது விடியா திமுக அரசு தூக்கத்திலிருந்து விழிந்து இந்த சாதாரண சிறு குறு நடுத்தரல் சொல்கின்ற அந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை கேட்டுக்கொள்கின்றேன் அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி வணக்கம் அமைச்சரவையில்